வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவுல நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடித்து வெளிவந்து சாதனை படைத்த சில படங்களை பார்க்க போறோம். இந்த படங்கள் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு வெளிவந்த படங்கள். இந்த படங்கள் பலவற்றை நான் வளவனூர் அண்ணா திரையரங்கிலும் சில திரைப்படங்கள் விழுப்புரம் சாந்தி முருகா போன்ற திரையரங்களையும் நான் கண்டு மகிழ்ந்தேன். அந்த நாட்கள் மகத்தான நாட்கள். அந்த நினைவுகளை இந்த பதிவுல நான் உங்க கூட பகிர போறேன். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிச்ச நான் சிகப்பு மனிதன், படிக்காதவன், உன் கண்ணில் நீர் வழிந்தால், ஸ்ரீ ராகவேந்திரா, மகாகுரு, கிராப்தார், வஃபாதார், பேவஃபாய், நியாயம் மீரே செப்பள்ளிங்கிற தெலுங்கு படம். ஆக இத்தனை திரைப்படங்கள் இந்த வருஷத்துல வெளிவந்து தலைவரோட ரசிகர்களை மகிழ்ச்சியின் உச்சத்துக்கு கொண்டு போச்சு. இந்த படங்களை பத்தி சில தகவல்களை நம்ம பார்க்கலாம். நான் சிகப்பு மனிதன், ஏ பூர்ணச்சந்திர ராவ் அப்படிங்கிற தெலுங்கு ப்ரொடியூசர் ரஜினி வச்சு ஒரு படம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. அந்த படம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. சந்திரசேகர், எஸ் ஏ சந்திரசேகர் தான் வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்றாரு. ஆஜ் கி ஆவாஸ் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வருது. அதை பார்த்த பூர்ணச்சந்திர ராவ் இந்த படத்தை வந்து தமிழ்ல ரீமேக் பண்ணலாம் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆஜ் கி ஆவாஸே நைன்டீன் எயிட்டி டூல வந்து ஒரு ஹாலிவுட் திரைப்படம் டெத் விஷ் டூ அப்படிங்கிறதோட ரீமேக் தான் இது. நான் சிகப்பு மனிதன்ல ஒரு மிக முக்கியமான சின்ன சேலம் சிங்காரம் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல ஒரு சிபிஐ ஆபீசரா கே பாக்யராஜ் நடிச்சிருந்தாரு. பேராசிரியர் விஜய், ப்ரொஃபசர் விஜயா வந்து ரஜினி தூள் கலப்பிருப்பாரு. தன்னோட எதிரிகளை பந்தாடுறதுக்காக அவரு இரவு நேரத்துல ராபின் ஹுட் அப்படிங்கிற ஒரு ரோல் பண்ணி அவரு வந்து எதிரிகளை அவரு வீழ்த்துறாரு. சத்யராஜ் மிக முக்கியமான கதாபாத்திரத்திலையும் வில்லனா நடிச்சிருந்தாரு. ராபின் ஹுட் கதாபாத்திரம் இன்றளவும் பேசப்படுறதுக்கு தலைவர் ரஜினியோட பர்சனாலிட்டி வந்து ரொம்ப முக்கியம். பிளாக் சூட் போட்டு அவரு துப்பாக்கியை கையில பிடிச்சிட்டு அவரு காமிக்கிற அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸும் ஸ்டைலிஷ் பர்ஃபார்மன்ஸ் இதை மறக்கவே முடியாது. பொன்மானே சங்கீதம் பாடவா அப்படிங்கிற அம்பிகாவோட அவரு பாடுற பாட்டு வந்து இன்றளவும் பாராட்டப்படுகிறது, இன்றளவும் ரசிக்கப்படுது. அதுல ரஜினியோட மேனரிசம், ஹேர் ஸ்டைலு, பர்சனாலிட்டி இதெல்லாம் வந்து ஒரு புல்லரிப்பை ஏற்படுத்த அளவுக்கு, கூஸ் பம்ப்ஸ் ஏற்படுத்துற அளவுக்கு இந்த நான் சிகப்பு மனிதன் மிக முக்கியமான ஒரு திரைப்படம். சன் லைஃப்ல இந்த பொன்மானே சங்கீதம் பாடவா அடிக்கடி நம்ம பார்க்க முடியும். ஸ்ரீ ராகவேந்திரா தலைவரோட நூறாவது திரைப்படம். தாம் வணங்குற ஸ்ரீ ராகவேந்திரன்ற அந்த மகானோட வாழ்க்கை வரலாற்றை படமா எடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதற்காக விரதம் இருந்து புகைப்பிடிக்காமல் அசைவம் சாப்பிடாம ஒரு வேள்வி மாதிரி ஒரு யாகம் மாதிரி கடவுளை நினைச்சு யாகம் பண்றாங்களா அந்த மாதிரி தலைவர் சிரத்தையோட மிக சிரத்தையோட செஞ்ச ஒரு திரைப்படம். கே பாலச்சந்தர் தயாரிச்சு எஸ் பி முத்துராமன் இயக்கி இளையராஜா இசையில் வெளிவந்த ஸ்ரீ ராகவேந்திரா தலைவரோட நூறாவது திரைப்படம். எம்ஜிஆர் இந்த படத்தை பார்த்து வரி விலக்கு கொடுத்தாங்க. தமிழ்நாடு அரசோட வரி விலக்கு இந்த படத்துக்கு கிடைச்சது. வர்த்தக ரீதியா பெரிய அளவுல போலனாலும் இன்றளவும் ரஜினியோட அந்த பர்ஃபார்மன்ஸ், அவரு ராகவேந்திர ராவே அவரு இந்த படத்துல வாழ்ந்திருந்தாரு. இந்த படத்துல மோகன், சத்யராஜ், விஷ்ணுவர்தன் இப்படி பல கதாபாத்திரங்கள் கெஸ்ட் ரோல்லே பண்ணியிருந்தாங்க. அழைக்கிறான் மாதவன் அப்படிங்கிற இந்த பாட்டு, தேடினேன் தேவ தேவா அப்படிங்கிற இந்த பாட்டு வந்து இயேசுதாசோட குரல்ல இன்றளவும் நம்மளால் நினைச்சு பார்க்க முடியுது, கேட்க முடியுது. ராகவேந்திரர் ரஜினியோட மிகச்சிறந்த இயல்பான நடிப்புக்கு ஒரு உதாரணமா அமைஞ்ச படம். நான் வந்து இத விழுப்புரத்துல தான் பார்த்தேன். உன் கண்ணில் நீர் வழிந்தால் பாலு மகேந்திரா இயக்கத்துல வெளிவந்த ஒரு சூப்பரான ஒரு படம் இது. எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிக்கும். பாலு மகேந்திராவோட ஒளிப்பதிவுல தலைவர் ரஜினி எப்ப நடிப்பாருன்னு நான் காத்துட்டு இருந்தேன். எண்பத்தி ரெண்டுல மூன்றாம் பிறை கமல் ஸ்ரீதேவி வச்சு பாலு மகேந்திரா எடுத்தாரு. அதுக்கப்புறம் ரஜினியை வச்சு அவரு ஒரு படம் டைரக்ட் பண்ணுவாரான்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அந்த சமயத்துலதான் இந்த அறிவிப்பு வந்தது, உன் கண்ணில் நீர் வழிந்தால். Rajini, Madhavi, V K Ramasamy, Y G Mahendran இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. உன் கண்ணில் நீர் வழிந்தால் பெரும்பகுதி ஊட்டியில தான் எடுத்திருப்பாங்க. ஊட்டியில பாலு மகேந்திராவோட அந்த கேமரா ஒளிப்பதிவு பண்ண அந்த ஆங்கிள்ஸ் எல்லாமே சூப்பர்பா இருந்தது. இளையராஜாவோட இசை வந்து இந்த படத்துக்கு பெரிய பலமா இருந்தது. ரவின்ற ஒரு போலீஸ் ஆபீசர் கேரக்டர்ல தலைவர் நடிச்சிருப்பாரு. ரஜினிக்கும் மாதவிக்குமான கெமிஸ்ட்ரி, பாடல் காட்சியில அவங்களோட அந்த நளினம், யதார்த்தம், இளமை இது எல்லாமே துள்ளலா இருந்தது. கண்ணில் என்ன கார்காலம் கண்ணங்களில் நீர் கோலம் அப்படிங்கிற பாட்டு சூப்பர்பா இருந்தது. எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடியிருப்பாரு. மலரே மலரே உல்லாசம் உந்தன் நினைவில் சங்கீதம் அப்படிங்கிற எஸ் ஜானகி பாடின பாட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன தேசமோ இது என்ன தேசமோ அப்படின்னு இயேசுதாசோட குரல்ல அந்த பாட்டு இளையராஜாவோட இசையில that is also one of my favourite song. உன் கண்ணில் நீர் வழிந்தால் இப்ப கூட யூடியூப்ல நீங்க பார்க்க முடியும். ரொம்ப அற்புதமான படம். பாலு மகேந்திராவும் ரஜினியும் சேர்ந்து முதல் முதலா ஒர்க் பண்ண படம் வந்து முள்ளும் மலரும். அது எழுபத்தி எட்டுல வந்தது. அதுக்கப்புறம் ஏழு வருஷம் கழிச்சு தான் பாலு மகேந்திராவும் ரஜினியும் ஒன்னா சேர்ந்து இந்த உன் கண்ணில் நீர் வழிந்தால எடுத்தாங்க. பெரிய அளவுக்கு கமர்ஷியலா போடலனாலும் இன்னைக்கும் தலைவரோட ஃபேன்ஸுக்கு ரஜினி நடிச்ச இந்த உன் கண்ணில் நீர் வழிந்தால் ஒரு ஒன் ஆஃப் the favourite மூவியா தான் இருக்கு. படிக்காதவன் திரைப்படம் என் வீராசாமி தயாரிப்பில் ஈஸ்வரி புரொடக்ஷன்ஸ் சார்பா எடுத்த படம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், அம்பிகா, நாகேஷ், ஜெய்சங்கர், பூர்ணம் விஸ்வநாதன் இப்படி பல பேர் நடிச்சிருப்பாங்க. தலைவர் ரஜினி ராஜேந்திரன்ற ஒரு முக்கியமான கதாபாத்திரம். குத்து தார் அப்படின்னு ஒரு ஹிந்தி படம் வருது. அதோட ரீமேக்கா தான் இந்த படிக்காதவன் திரைப்படத்தை எடுக்கிறாங்க.
விதி வசத்தால பிரிஞ்சு போற ஒரு அண்ணன் தம்பி கதாபாத்திரங்கள்ல ரஜினியும் சிவாஜி கணேசனும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல இடம்பெற்ற கோர்ட்டு சீனா இருக்கட்டும், ரஜினிக்கும் சிவாஜிக்கும் நடக்கிற அந்த அண்ணன் தம்பி பாச போராட்டங்கள் எல்லாமே சூப்பர். தலைவர் ரஜினி அவரோட ஹேர் ஸ்டைலு, பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் அல்டிமேட். காரை ஸ்டார்ட் பண்ணும்போது கார் மக்கர் பண்ணுச்சுன்னா லக்ஷ்மி ஸ்டார்ட் ஆயிடு ஸ்டார்ட் ஆயிடு என்ன சோதனை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு காரு கிட்ட எல்லாம் டயலாக் பேசுவாரு. ஜனகராஜ் ஒரு முக்கியமான கதாபாத்திரம், ஃப்ரெண்டு கதாபாத்திரம் மாதிரி ஒரு ரோல் பண்ணிருப்பாரு. என் தங்கச்சி நாய் கடிச்சிச்சுப்பா அப்படின்னு புலம்புவாரு. ஜோடி கிளியங்கே சொல்லு சொல்லு அப்படிங்கிற அந்த பாட்டு வந்து அல்டிமேட். தலைவர் அம்பிகா கெமிஸ்ட்ரி வேற லெவல் இந்த படத்துல. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது நாள் ஓடி பிளாக் பஸ்டர் அப்படிங்கிற ஒரு சாதனையை ஏற்படுத்திய படம் தான் படிக்காதவன். ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி அப்படிங்கிற கே ஜே யேசுதாஸோட குரல்ல வந்த இந்த பாட்டு சூப்பர்பு. ஒரு கூட்டு கிளியாக அப்படிங்கிற மலேசியா வாசுதேவன் குரல்ல வந்த சிவாஜி பாடுற மாதிரி தன்னோட தம்பிகளோட அந்த பாட்டும் இன்றளவும் நம்ம நினைச்சு பாக்குற அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு பாட்டா அமைஞ்சுது. சொல்லி அடிப்பேன அடி அடிச்சா அப்படிங்கிற அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அது வந்து மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பாரு. அதுவும் நல்ல ஒரு ஒரு திருவிழா சாங் மாதிரி ரொம்ப அருமையா இருந்தது அம்பிகாவோட காம்பினேஷன்ல. ராஜாவுக்கு ராஜானா அந்த அப்படிங்கிற அந்த பாட்டுல அந்த காலத்திலே கிராபிக்ஸ் எல்லாம் இது பண்ணி ஒரு கார் மேல நின்னுகிட்டு அவர் பாடுற மாதிரி, பில்டிங் மேல ஏறுற மாதிரி இப்படி எல்லாம் வந்து நிறைய வித்தைகள் வந்து கேமராலே காமிச்சிருப்பாங்க. அந்த பாட்டும் வந்து சூப்பர் ஹிட் பாட்டு. படிக்காதவன் படத்துல ஒரு சீனு கூட போர் அடிக்காது, எல்லா சீனுமே பிரமாதமா இருக்கும், என்கேஜ்டா இருக்கும் ஆடியன்ஸ. ரிப்பீட் ஆடியன்ஸ் வேல்யூ இந்த படத்துக்கு ரொம்பவே இருந்தது. இந்த அளவுக்குமே சிவாஜியும் ரஜினியும் அந்த காம்பினேஷன் சீன்ஸ் ஹிந்தியில குத்து தார் அப்படிங்கிற படத்துல நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு காட்சி அமைப்பு உங்களுக்கு பெருசா வந்து சொல்ல முடியாது. ஆனா படிக்காதவன்ல ரஜினியும் சிவாஜியும் போட்டி போட்டுட்டு நடிச்சிருப்பாங்க. அவங்களோட காட்சியும் அவங்களோட காட்சி அமைப்பும் ரொம்ப பிரமாதம். ராஜசேகர் ரஜினியோட மனசுல வந்து ஒரு மிகச்சிறந்த இயக்குனரா, ரஜினிக்கு படம் எடுக்கிற அளவுக்கு தகுதி உள்ள ஒரு இயக்குனரா அவர் மனசுல சிம்மாசனம் போட்டு அமர்ந்த படம் தான் வந்து படிக்காதவன். ஏற்கனவே அவர் தம்பிக்கு அந்த ஊரு இந்த மாதிரி படங்கள், மாவீரன் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ரஜினியை வச்சு அவர் எடுத்திருக்காரு. அதுல மிக குறிப்பிடத்தக்க வேற ஒரு படம் படிக்காதவன் பிளஸ் தர்மதுரை, இது ரெண்டுமே ராஜசேகர் இயக்கிய மகத்தான திரைப்படங்கள் தலைவரை வச்சு. ரஜினி, மீனாட்சி சேஷாத்ரி, ராகேஷ் ரோஷன் இவங்க காம்பினேஷன்ல வந்த மகாகுருங்கிற திரைப்படம் ஹிந்தி திரைப்படம், இது மிக முக்கியமானது. இது தமிழ்ல வந்து ராஜகுருன்ற பேர்ல டப்பிங் செஞ்சு வெளியிட்டாங்க. கிராஃப்தார்ன்ற திரைப்படம் ஹிந்தி திரைப்படம், அந்த படத்துல ரஜினி, அமிதாப், கமல் மூணு பேரும் ஒன்னா நடிச்சிருப்பாங்க. இந்த மூணு பேர் காம்பினேஷன்ல வந்த ஒரே திரைப்படம் இந்த கிராஃப்டார் தான். இதுல ரஜினி வந்து ஹுசைன் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் கதாபாத்திரத்துல அட்டகாசமா தூள் கலப்பி தூள் கிளப்பி இருப்பாரு. வில்லனை பந்தாடுற இன்ஸ்பெக்டர் ஹுசைன் சிகரெட்டை தூக்கி மேல போடுவாரு. கீழேந்து துப்பாக்கியால அந்த சிகரெட்டை சுடுவாரு. சிகரெட்டு தீ பத்திட்டு கீழே வந்து அவர் கையில விழும். அதை எடுத்து வாயில போடுவாரு. வாயில போட்டு அவங்கிட்ட இருந்து தப்பிச்சுட்ட இன்ஸ்பெக்டர் ஹுசைன் இருந்து நீ தப்பிக்க முடியுமா அப்படின்னு ஒரு டயலாக் பேசுவாரு. இன்றளவும் ரஜினியோட பாப்புலாரிட்டி நார்த் இந்தியாவில பாத்தீங்கன்னா இந்த சிகரெட் ஸ்டைல் வந்து அவரு காமிச்ச அந்த யுனிக் ஸ்டைல் அதுதான் வந்து அவங்க வந்து ரஜினியை நினைச்சு பாக்குறாங்க. ஸ்டைல் ஐகான் சொன்னாலே அது ரஜினி தான் அப்படிங்கிற ஒரு இமேஜ் கிரியேட் ஆச்சு. இந்த படத்துல ரஜினி பேசுற டயலாக்கும் ஸ்டைலும் அவரு அதிக அளவு இந்த படத்துல சீன்ஸ் இல்லைனாலும் அவரோட அந்த இன்ஸ்பெக்டர் ஹுசைன் கதாபாத்திரம் மிக பிரபலமானது. எனக்கு ரொம்ப ஒரு பர்சனல் ஃபேவரட் லிஸ்டா நான் வந்து இதை வந்து நான் நினைக்கிறேன். வஃபாதார்ன்ற ஹிந்தி படம் தாசரி நாராயண ராவ் அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற தெலுங்கு இயக்குனர் இந்த படத்தை ஹிந்தியில இயக்கியிருந்தாரு. ரஜினி, விஜேதா பண்டிட், பத்மினி கோலாபுரி இவங்கெல்லாம் இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. ரஜினிக்கு ஒரு நல்ல படமா இந்த வஃபாதார் அமைஞ்சது. பேவஃபாய் அப்படிங்கிற ஒரு திரைப்படம், ஹிந்தி திரைப்படம், ஆர் தியாகராஜன் இயக்கிய திரைப்படம். ராஜேஷ் கண்ணா, அதாவது வட இந்தியாவில ஹிந்தி திரையுலகத்துல மிக பிரபலமான ராஜேஷ் கண்ணா தலைவர் ரஜினியோட நடிச்ச ஒரே திரைப்படம் இந்த பேவாஃபாய். இதுல பத்மினி கோலாபுரி, மீனாட்சி சேஷாத்ரி, டீனா முனிம் இப்படி நட்சத்திர பட்டாளங்களே இந்த படத்துல இருந்தது. ரஜினிக்கு ஒரு மிக முக்கியமான படமா இந்த பேவஃபாய் அமைஞ்சது. ஆக நண்பர்களே, இந்த பதிவுல நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல சூப்பர் ஸ்டார் நடித்து வெளிவந்து ரசிகர்களை மகிழ்விச்ச சில திரைப்படங்களோட நினைவுகளை நான் பகிர்ந்துகிட்டேன். இந்த திரைப்படங்களை நீங்களும் பல திரைப்படங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. இதை எந்த தியேட்டர்ல பாத்தீங்க, உங்களோட அனுபவங்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம், பதிவு செய்யலாம். என்னோட அடுத்த வீடியோல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye.